இப்போது சித்ரா பௌர்ணமிக்கு மிக பிரம்மாண்டமாக யாகம் நடைபெறுகிறது. பக்தர்கள் திருக்கரங்களாலேயே ஆகுதிகள் இடும் காட்சியை தான் காண்கிறீர்கள். அவருடைய கோரிக்கைகளை அம்மனிடம் வழிபடும் பொழுது அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பக்தர்கள் திருக்கரங்களாலேயே ஆகுதி இடும் பொழுது அந்த கடவுள் மனமுருகி நம் கேட்கும் வரத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியம் யாகரிஷி வராக குருஜி அவர்கள் இங்கே ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். இதுதான் பக்தர்கள் கொடுக்கக்கூடிய ஆகுதியை தான் இங்கே வைத்துள்ளனர்.
ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா.
கீழே மட்டும்
ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌ ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி வட் ஓம் அம் க்ரீம் சௌம் ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி ஹும் ஃபட் ஸ்வாஹா. ஓம் அம் க்ரீம் சௌம் ஐம்
இங்கு பிரம்மாண்டமாக நடைபெற்றிருக்கும் சித்ரா பௌர்ணமி யாகத்தை தான் பார்த்தீர்கள்.
ஓம் அம் க்ரீம் சௌம் ஐம் ஸ்ரீ சக்தி
பௌர்ணமி நடக்கும் இடத்தில், யாகம் நடக்கும் இடத்திலிருந்தே நேரடியாக தரிசனம் கொடுக்கும் சந்திர பகவானை தான் பார்க்கிறீர்கள்.
ஓம் அம் க்ரீம் சௌம் ஐம்
சந்திர பகவான் நேரடியாக காட்சியளிக்க இங்கு மிக பிரம்மாண்டமாக யாகமும் நடைபெறுகிறது. எந்த அளவுக்கு நாம் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். யாககுண்டம், யாககுண்டத்தில் நேரடியாக சந்திர பகவான்.
ஓம் அம் க்ரீம் சௌம் ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி ஹும் ஃபட் ஸ்வாஹா. ஓம் அம் க்ரீம் சௌம் ஐம் ஸ்ரீ சக்தி வாராகி ஹும் ஃபட்.
ஸோ இது போன்ற வைபவங்கள் இங்கு திரிஸ்தலத்தில் தான் யாகரிஷி வராக குருஜி அவர்கள் உலக சேமத்திற்காகவும் பக்தர்கள் நலனுக்காகவும் இது போன்ற வைபவங்களை நித்தம் நித்தம் தினமும் இங்கு நடைபெறுகிறது. நீங்கள் உலகத்தில் எத்தனையோ கோயிலுக்கு சென்றிருப்பீர்கள், எத்தனையோ வழிபாட்டு முறைகளை கடைபிடித்திருப்பீர்கள். ஆனால் யாகரிஷி வராக குருஜி அவர்கள் இங்கு வரும் பக்தர்கள் அவர்களுடைய திருக்கரங்களாலேயே நேரடியாகவே கடவுளிடம் வழிபடக்கூடிய பாக்கியத்தை இங்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். நீங்கள் ராஜகணபதியிடம் வரும்போது நீங்களே ஆரத்தி காட்டி அவரிடம் வரம் வேண்டலாம். அக்னி வாராகியிடம் சென்று உங்கள் திருக்கரங்களாலேயே அம்மனுக்கு நெய் விளக்கு ஏற்றலாம். சிவசக்தி ரூபத்தோடு இருக்கும் நம்முடைய சிவனுக்கு நம் திருக்கரங்களாலேயே ஆராதனை செய்யலாம். யாகத்தில் நம் திருக்கரங்களாலேயே ஆகுதிகள் இடலாம். அப்படி ஆகுதிகள் இடும்போது நாம் வேண்டும் வரத்தை அந்த கடவுளே நேரடியாக வந்து கொடுப்பார்கள் என்பது ஐதீகம். அந்த ஆகுதிகள் நாம் இடும்போது கடவுளுக்கு நாமே நம் திருக்கரங்களால் சாப்பாடு ஊட்டுவதற்கு சமமாக, ஒரு குழந்தைக்கு எப்படி தாய் சாப்பாடு ஊட்டுகிறாளோ அது போன்று நாமளே கடவுளுக்கு அன்னம் ஊட்டுவதற்கு சமம் என்று சொல்லுவார்கள். அந்த பாக்கியம் வேறு எங்கேயும் கிடைக்காது. இந்த போல திரிஸ்தலத்தில் தான் யாகரிஷி வராக குருஜி அவர்கள் நிகழ்த்தி உள்ளார்கள். பாருங்கள், சித்ரா பௌர்ணமி முழு நிலவோடு தரிசனத்தோடு ஆதிவாராகி மூலஸ்தானம் அப்படியே செல்லும்போது இங்கு ஆப்டகன் என்னும் அந்த எட்டு கோணத்தில் அமைந்துள்ள யாக கூடத்தில் யாகம் நடைபெற்று கொண்டுள்ளது.
இது போன்ற பாக்கியங்கள் வேறு எங்கும் காண கிடைக்காத ஒரு அற்புதமும், நம் குடும்பத்தில் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நாம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு யாகரிஷி வராக குருஜி அவர்கள் இங்கு ஏற்பாடு செய்து கொடு கொடுத்துள்ளார்கள். இப்பொழுது சித்ரா பௌர்ணமி யாகத்திற்கு ஆராதனை செய்யக்கூடிய நேரம். இப்போது யாகம் செய்யக்கூடிய இடத்தில் நாம் தரிசிப்பதற்கு தான் செல்கிறோம். இப்போது யாகத்தில் இந்த சித்ராபுரம் யாகத்திற்கு தீபாராதனை தான் காணப்போகிறீர்கள். வாராகி நமோ நம ஓம் நமோ வாராகி நமோ நம ஓம் நமோ வாராகி.
நமோ நம. இன்று சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு பிரம்மாண்டமாக நடைபெற்ற யாகத்தை தான் தரிசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கருடவாராகி அம்மனை தரிசித்துக் கொள்ளுங்கள். பக்தர்கள் திருக்கரங்களாலே ஆகுதிகளிட்டு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற சித்ரா பௌர்ணமி யாகத்தை தான் நீங்கள் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பக்தர்கள் யாகத்தில் எடுத்த ஆரத்தியை தன்னுடைய கோரிக்கைகளோடு வணங்கிக் கொண்டுள்ளனர்.
ஆ வச்சுருக்கிறியாம்மா பூவெல்லாம்?
சித்ரா பௌர்ணமி யாகம் முடித்த கையோடு பக்தர்கள் அனைவரும் ஆரத்தியை வழிபட்ட காட்சியை கண்டீர்கள். இப்பொழுது நாம் மூலஸ்தானத்தில் ஆதிவாராகியை தரிசிக்க செல்ல உள்ளோம். பௌர்ணமி நிலவை பாருங்கள். பௌர்ணமியை காண்கிறோம். நேரடியாக யாகம் செய்யக்கூடிய இடத்தில் ஆசீர்வாதம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தான் பார்க்கிறீர்கள். யாக குண்டம், சித்ரா பௌர்ணமி நிலவு, இந்த சந்திர பகவானே நேரடியாக வந்து இங்கு யாகத்தை தரிசித்து வரம் கொடுக்கும் காட்சியை தான் காண்கிறீர்கள். இப்பொழுது பதினாறு அடி வாராகி அம்மன் ஆதி வாராகியை தரிசிக்க செல்ல உள்ளோம்.
அது நம்ம ஏற்பாடு பண்ணிடலாம். உங்களுக்கு தெரியாது.
இப்போது சித்திரை நிலவோடு தொண்ணூற்றி ஆறு யாகம் குண்டங்களை தரிசிக்கிறோம். ஒவ்வொரு பஞ்சமிக்கும், வளர்ப்பிறை பஞ்சமிக்கும் தேய்பிறை பஞ்சமிக்கும் இங்கு தன்னுடைய பக்தர்கள் திருக்கரங்களாலேயே யாகம் செய்யக்கூடிய பாக்கியத்தை யாகரிஷி வராக குருஜி அவர்கள் இங்கு செய்து கொடுத்துள்ளார். இப்போது மூலஸ்தானம் செல்ல உள்ளோம். ஆதி வாராகியை தரிசிக்க செல்ல உள்ளோம். பதினாறு அடி வாராகி அம்மன் உலகத்திலேயே வேறு எங்கேயும் காண கிடைக்காத அதிசயத்தையும் பாக்கியத்தையும் யாகரிஷி வராக குருஜிகள் நிறுவி கொடுத்துள்ளார். பதினாறு அடி வாராகியம்மன் சூட்சம் என்னவெனில், பெரியோர்கள் சொல்வார்கள் பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவா வாழ்க என்று. அந்த பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே யாகரிஷி வராக குருஜி அவர்கள் பதினாறு அடி வாராகியம்மனை இங்கே நிறுவியுள்ளார். வாழ்க்கையில் நமக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் கிடைத்துவிட்டால் வாழ்க்கை சுபிட்சமாகவும் சேமமாகவும் இருக்கும் பொழுது நமக்கு வேறு என்ன வேண்டும்? அந்த பாக்கியத்தை பெறதான் இப்போது ஆதிவாராகியை தரிசிக்கச் செல்கிறோம். இங்கு கட்டுமான பணிகளும் நடைபெற்று கொண்டுள்ளன. நீங்களும் இந்த கட்டுமான பணிகளுக்கு கலந்து கொண்டு உங்களால் முடிந்த இந்த சேவையிலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். பௌர்ணமி நிலவு, சித்ரா பௌர்ணமி நிலவு மூலஸ்தானத்தை பார்க்கிறீர்கள். எந்த அளவுக்கு பாக்கியம் செய்திருந்தால் நமக்கு இந்த அற்புதமான காட்சி இங்கே வந்து காணக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்கும். என்ன புண்ணியம் செய்திருந்தோமோ இந்த காட்சியை காண்பதற்கு. இப்போது பதினாறு அடி வாராகியம்மன் முன்புறம் உள்ள நெகுருவதை தான் பார்க்கிறோம். எந்திரம், வாராகி எந்திரம். இவை பெரும்பாலும் வெளிப்படையாக எந்த கோயிலிலும் வைக்க மாட்டார்கள். ஆனால் யாகரிஷி வராக குருஜி அவர்கள் தன்னுடன் வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணம் நோக்கத்தோடு தான் இதை இங்கே நிறுவியுள்ளார். நாம் மூலஸ்தானத்துள்ள பதினாறு வாராகியம்மனை தரிசிப்பதற்கு முன் இங்கு இந்த வாராகி எந்திரத்தை வணங்கிவிட்டு செல்லும் பொழுது நமக்கு கேட்கும் வரத்தை வாராகியம்மன் அள்ளி கொடுப்பார். பக்தர்கள் இங்கு சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு அலையலையாக வந்து சாமி கும்பிட வந்தது வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறீர்கள். ராஜகணபதியை தரிசித்துவிட்டு, அக்னி வாராகி தரிசித்துவிட்டு, பின்பு இருபத்தி ஏழு நட்சத்திர மரங்கள் இருக்கும் பானலிங்கம், அதாவது ஒரே சிலையில் சிவன் சக்தி ரூபம், சிவசக்தி ரூபத்தை தரிசித்துவிட்டு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற சித்ரா பௌர்ணமி யாகம், யாகரிஷி வராக குருஜி அவர்கள் ஆசிரியோடு நடைபெற்ற யாகத்தை தான் தரிசித்துவிட்டு இப்போது மூலஸ்தானத்திடம் இருக்கிறோம். மூலஸ்தானத்துக்கு போவதற்கு முன் வாராகி எந்திரம் நெஹ்ரு தரிசித்துவிட்டு இப்போது பதினாறு அடி வாராகி அம்மனை தரிசிக்க செல்கிறோம்.
அந்த சக்கரம் மின் சக்கரம் தூக்குமா?
ஹெல்ப் பண்ணுங்க.
ஆ.
இப்போது மூலஸ்தானத்திற்கு தரிசிக்க செல்கிறோம். பதினாறு அடி வாராகி அம்மன் பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்க என்று பெரியோர்கள் வாழ்த்துவதற்கேற்ப பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்க வேண்டி யாகரிஷி வராக குருஜி அவர்கள் இங்கு உலகிலேயே தனித்துவமான வாராகி சிலையை இங்கு நிறுவியுள்ளார். இங்கு சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு பக்தர்கள் தரிசிக்க வந்துள்ளனர். இங்கு வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அன்று மாலை ஐந்து மணி அளவில் தொண்ணூற்றி ஆறு யாக குண்டங்களுடன் நம்மளுடைய திருக்கரங்களாலேயே இங்கு யாகம் நடைபெறுகிறது. அந்த யாகம் முடித்த கையோடு அந்த கலசி நீரை நம் திருக்கரங்களாலேயே வாராகி அம்மனுக்கு நாம் அபிஷேகம் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் யாகரிஷி வராக குருஜி அவர்கள் நிறுவி கொடுத்துள்ளார். அதன் பின்பு ஊஞ்சல் சேவை நடைபெறும். வாராகி அம்மன் ஊஞ்சல் சேவை நடைபெறும். அங்கு நம் திருக்கரங்களாலேயே அம்மனுக்கு ஊஞ்சலாட்டி நம்முடைய கோரிக்கையை அம்மனிடம் சொல்லும் பொழுது அம்மன் மனமுருகி நம் நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நமக்கு வரமளிப்பாள். இது யாகரிஷி வராக குருஜியின் வாக்கு. உலகிலேயே வேறு எங்கும் காண கிடைக்காத பதினாறு அடி வாராகி அம்மன் சிலையை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆதி வாராகி. இந்த அம்மனிடம் நீங்கள் பதினாறு செல்வங்களும் பெறுவதற்காக வந்து வரம் கேட்டீர்களானால் எந்த ஒரு நியாயமான கோரிக்கையாக இருந்தாலும் சனப்பொழுதில் அம்மா வரம் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை இங்கு யாகரிஷி வராக குருஜி அவர்கள் நிறுவி கொடுத்துள்ளார். இப்போது பக்தர்கள் நீங்கள் தரிசனம் செய்வதை தான் கா காண்கிறீர்கள்.
போக முடியும், போக முடியும்.
இங்கு பஞ்சமி தினத்தன்று நம் திருக்கரங்களால் வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்வதற்காக இந்த படிக்கட்டில் ஏறி மேல்புறமாக சென்று வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய பாக்கியம் இங்கு யாகரிஷி வராக குருஜி அவர்கள் நிறுவி கொடுத்துள்ளார்.
இப்படி மேலே ஏறி வந்து இங்கு அந்த அபிஷேக நீரை இந்த வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய பாக்கியத்தை இங்கு குருஜி அவர்கள் நிறுவி கொடுத்துள்ளார். இங்குதான் அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சி. ஸோ அந்த எத்தனை பேர் வருகிற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்தாலும் அனைவருக்கும் அன்று அபிஷேகம் செய்யக்கூடிய பாக்கியத்தை யாகரிஷி வராக குருஜி அவர்கள் நிறுவி கொடுத்துள்ளார். இன்று சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பக்தர்கள் அலையலையாக வந்து இங்கு யாகத்தில் கலந்து கொண்டு வாராகி அம்மனை தரிசித்துக் கொண்டுள்ளனர்.